வேதனை விளாடிமிர் விளாடிமிர் புட்டினுக்கு ஆரம்பமாகுது, ஆரம்பம் ஆரம்பமாயிருது. ஒன்பதாம் மாசம் இருந்து ஒன்பதாம் மாசம் இருந்து விளாடிமிர் புட்டினுக்கு வேதனை ஆரம்பமாயிருது. வாதம் முற்றுகிறது. அவனுக்கு என்று என்ன கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதையினால் அவனுக்கு வேதனை ஆரம்பிக்கிறது. விளாடிமிர் புட்டினுக்கு என்று கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதையினால், புற்றுநோயினால் அவருக்கு வேதனை ஆரம்பமாகிறது. மரணப்படுக்கைக்கு அழைத்து செல்லும் வாதை அவனுக்கு என்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல வார்த்தையான வார்த்தை. மரணப்படுக்கைக்கு அழைத்து செல்லும் கொண்டு செல்லக்கூடிய வாதை தான் விளாடிமிர் புட்டினுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்குது. சாதாரண காய்ச்சல்னா குணமாயிரும், கைவில்னா குணமாயிரும், கால்வெல்னா குணமாயிரும், வயிற்றுனா குணமாயிரும். இது மரணப்படுக்கை குணப்படுத்த முடியாது, யாராலும் குணப்படுத்த முடியாது. சாவு தான் முக்கியம், மரணம் தான் முக்கியம். கடைசியாக மரணம் தான். அது தடுக்கலாம். ஒரு வருஷம் சொல்லுவாங்களே, புற்றுநோய்னா ஒரு ரெண்டு வருஷம் இருப்பாரு. சில குடல் புற்றுநோய், சில சில புற்று கர்ப்பப்பைனா கர்ப்ப புற்றுநோய் எடுத்துடலாம். கையில் புற்றுநோய்னா கை கை கற்பனை எடுத்துடலாம். வயிறு மாதிரி முக்கியமாக இண்டஸ்ட்ரி, சிறுகுடல், பெருங்குடல், இறப்பையில புற்றுநோய் வந்தால்.